இருக்கிறாரு. அதே மாதிரி நம்மளுடைய சேலம் மாவட்டத்தில் முதுகலை முதுகலை ஆசிரியருடைய அந்த ஆசிரியர் தலைவராகவும் ஐயா இருந்துட்டு இருந்தாரு. ஆனால் ஐயா வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ஆசிரியர். ஆனால் ஐயாவுடைய தமிழ் புலமை, தமிழ் அது மாதிரி திருவள்ளுவர் மேலே வச்ச அக்கறையை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆனால் பணம் வாங்கிட்டு பேசுறீங்க வந்து உணர்வுபூர்வமாக இருக்காது, பணம் வாங்காத பேசுறீங்க மட்டும்தான் உணர்வுபூர்வமாக பேசுவோம் பேசுறீங்க. ஐயா வந்து ஒரு பணமே வேண்டாம், எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு என்னுடைய மக்கள் அந்த செய்தியை மக்கள் கொண்டு போய் சேர்த்தது ரொம்ப அற்புதமான விஷயம். அதனால் அதில் எங்கள் பள்ளிக்கு ஐயா வந்து எங்கள் குழந்தை செல்வங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய அறிவுரையும் குறிப்பாக அந்த திருக்குறள் சார்ந்த ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். அதில் குறிப்பாக அந்த மதுவை பற்றி ஐயா நம்ம பேசுகிற விஷயம் ரொம்ப நல்லா எங்களுக்கு சிறப்பாக இருந்துச்சு. இந்த குழந்தை பேரு இன்னைக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் அந்த குடிப்பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஐயா சொன்னார். அதெல்லாம் அந்த குழந்தை செல்வங்களுக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம தரணுங்கிற தேவை நம்மளுக்கு இருக்கு. அதே மாதிரி வள்ளுவர் வாசிக்கிற நான் பேர் எதுக்கு வச்சாருன்னா உண்மையாவே ஏதோ ஒரு யதார்த்தமாக வச்சிருப்பான்னு நினச்சிருந்தேன், உண்மையாக எனக்கு தெரியாது. ஆனால் இவ்வளோ இவ்வளோ ஒரு ஈடுபாடு, இப்போ நாங்கள் எப்படி சுவாமி விவேகானந்தர் பேரில் அவருடைய கருத்தின் பேரில் எங்களுக்கு ஈடுபாடு உண்மையான ஆர்வத்தெல்லாம் உணர்வுபூர்வம் வச்சோம், அது எங்களுக்கு உயர்வு கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஐயா வந்து வள்ளுவர் வாசிக்கிற பேரை உணர்வுபூர்வமாக பே பண்ணிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு நம்ம அனைவர் சார்பாக நன்றிகளை வாழ்த்துக்களை ஐயாவுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து ஒரு கெமிஸ்ட்ரி ஆசிரியருக்கு இவ்வளோ பெரிய ஒரு தமிழ் ஆர்வமா, அப்போ யாராலும் படிக்கணும், வேற எந்த படிப்பாக இருந்தாலும் தமிழுக்கு அந்த ஆர்வத்துக்கு எந்த ஒரு தடையும் இல்லைங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி எங்கள் பள்ளிக்கு ஐயா வந்து எங்கள் குழந்தைகளுக்கு ஒரு வருஷம் இல்லை, தொடர்ந்து ஐயாவுடைய வழிகாட்டுதல் எப்பயுமே வேணும். ஆயிரம் முழுசா வேணும். நம்ம ச நம்ம பழனிசாமி அண்ணா மாதிரி, நம்ம ரெய்னா டெக்ஸ் அண்ணா மாதிரி, நம்ம எம்ஆர்வி அண்ணா மாதிரி நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் நம்ம பழனிசாமி ஐயா, நம்ம ஐயா மாதிரி நம்ம பாருங்க, நம்ம ஐயா வணிக வரித்துறை ஆணையாளர் வரணும்னு கேட்டுக்கிறேங்க ஐயா. நன்றி, நன்றிங்க.
அதே மாதிரி ஊரில் பொதுவாக அந்த பண்டிகைலாம் இருக்குங்களா, அந்த பண்டிகையிலையும் பட்டிமன்றம் பாட்டு மன்றம் நடத்துகிறோம். இன்னிசை பாட்டு பட்டிமன்றம்னு இசைக்குழுவோட திரைப்பட பாடல், நாட்டுப்புற பாடல் எல்லாம் கலந்து நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். அது எனக்கு நான் வாங்கிக்க மாட்டேன், மற்ற நண்பர்களுக்கு மற்ற குழுவுக்கு தரதுல கிட்டத்தட்ட ஐந்துல ஒரு பகுதி ஆறுல ஒரு பகுதி கொடுத்தா போதும். மூணு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ரொம்ப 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 சிறப்பாக நல்லா செஞ்சு கொடுப்போம். அதை பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் வழக்கமாக. வாய்ப்பு கொடுத்தா நாங்கள் பண்ணித்தரோம்.
அதாவது இப்போ வருங்காலம் வந்து எப்படின்னா இன்னிசையோட கலந்து அதை சொன்னாதான் புரியுது. அதனால அந்த பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பாடல்னு சொல்லுவாங்க, அதில் ஜனங்களுக்கு வேகமாக புரியும். ஆகவே இன்னிசை பாட்டு மன்றத்தை வந்து இவர் என்ன பண்ணாருன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னிசையே இல்லாமல் அழகாக பாடுறாரு எல்லா குரல்லையும், பல குரல் மன்னர்கள்னு பேர் கூட வைக்கலாம். ஆகவே இவர் இன்னிசையோட கலந்து கொடுத்தா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு எங்களை நான் நிறைய ப- பட்டிமன்றத்தை பார்க்கல. நீங்கள் சொன்னதுனால உங்களுடைய பட்டிமன்றம் நம்ம வந்து இன்னிசை பாட்டு மன்றத்தோடய நம்ம அரங்கேற்றிடுவோம். நன்றி.
இந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த இந்த பாரா ஒலிம்பிக் போட்டியில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏற்கனவே கோல்டு மெடல் வாங்கின மாணவர் மீண்டும் ஆசிய ஒலிம்பிக் போட்டியில் வந்து செல்வதற்கு நிதி உதவி கேட்டிருந்தார். இவருக்கு நிதி உதவியாக ஏற்கனவே களஞ்சியம் அறக்கட்டளை வந்து இவருக்கு தொண்ணூறாயிரம் தேவைன்னா நாற்பத்தஞ்சாயிரம் எங்கள் அறக்கட்டளை மூலியமாக தருவோம்னு முன்னாடியே அறிவிச்சிட்டாரு. அதே போல் இங்கே வந்துள்ளவர்கள் ஐயா வந்து ஐந்தாயிரம் ரூபாய் அவருக்கு நிதியுதவி வழங்குறேன்னு சொல்லி முன்மொழிஞ்சிருக்காரு. அதே மாதிரி ரீனாடெக்ஸ் அண்ணா அவர்களும் அகில இந்திய தமிழ்ச்சங்க துணைத் தலைவர் அவர்களும் ஐயாயிரம் ரூபாய் தம்பிக்கு வந்து இமீடியட்டாக வந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் மற்ற நிர்வாகிகள் எல்லாமே கலந்து ஆலோசனை பண்ணி இவருக்கு என்ன தேவையோ இந்த இரண்டு அமைப்புகளும் இவருக்கு வழங்கும் என்று நான் கொள்கிறோம். அதே மாதிரி சாந்தி வழக்கறிஞர் அவர்களும் ஐயாயிரம் ரூபாய் அந்த தம்பிக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவருடைய சென்று வருவதற்கான தொகையை இந்த அவையிலே வந்து அவருக்கு நம்ம ஏற்றுக்கொள்ளிருக்கிறோம். அதே போல இவர் வந்து ஏற்கனவே இன்டர்நேஷ்னலில் வந்து முதலிடம் பெற்ற மாதிரி ஆசிய ஒலிம்பிக் போட்டியிலும் முதலிடம் பெற்று வரணும் என்று வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். இந்த மாதிரி வெற்றி பெற்று வந்த பிறகும் இந்த இரண்டு அமைப்புகளும் இவரை வாழ்த்தி சிறந்த ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் செய்வோம் என்று கூறி வாழ்த்துகிறோம்.
வருகின்ற பிப்ரவரி பிப்ரவரி ஒன்பது ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் களஞ்சியம் அறக்கட்டளை சார் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் இந்த தம்பியை வந்து வர அங்கே வந்து பாராட்டி அந்த தொகையை நாங்கள் அங்கே வழங்குறோம். ஐம்பது சதவீத தொகையை அங்கே வழங்குகிறோம் என்பதை இந்த பெருமையோடு சொல்லுகிறோம்.
இப்போ எல்லாருமே வெளியிலேருந்து வந்திருக்காங்க. மாணவர்கள் மட்டும் ஃபஸ்ட்டு கிஃப்ட் கொடுத்து நம்ம அனுப்பிடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே காலையிலேருந்து இங்கே இருக்கீங்க, தருமபுரி ஈரோடுலேருந்து தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால் நம்ம நேரத்தின் கால காலம் போட்டு அவங்கள கொடுத்து அனுப்பிட்டு கூட நம்ம பேசிட்டு இருக்கலாம். கேட்டீங்களா? ஆ குடும்பத்திற்கு ஒன்று, மாணவர்கள் ஆ மூணு பேர் குடும்பத்தில் வந்தாலும் ஒருத்தருக்கு இங்கே கிஃப்ட் இருக்கு.
இந்த நிகழ்ச்சிக்கு எங்கெல்லாம் வரவழைச்சு அண்ணனெல்லாம் சந்திக்க வச்சு நான் ஐயா அவருக்கு நன்றி. என்ஜினியர் அண்ணனுக்கு இந்த ரொம்ப நன்றி, நன்றி, ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.